வணக்கம். இலங்கையில் இதுவரையில் கண்டறியப்பட்டிருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மனித புதைகுழிகள் பற்றிய விவரம் இந்த காணொளியில் முழுமையாக. இலங்கையில் சுமார் இருபதற்கும் மேற்பட்ட மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் கடந்த வருடம் அறிக்கையொன்றினூடாக அறிவித்திருந்த நிலையில் அந்த அறிக்கை வெளியிடப்பட்டதன் பின்னர் மேலும் மூன்று மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி, கொழும்பு துறைமுக மனித புதைகுழி மற்றும் யாழ்ப்பாணம் சிந்துபாத்தி மனித புதைகுழி ஆகியன கடந்த ஒரு வருட காலத்திற்குள் கண்டறியப்பட்ட மனித புதைகுழிகளாக பதிவாகியுள்ளன. அந்த வகையில் இலங்கையிலே இதுவரை உத்தியோகபூர்வமாக இருபத்து மூன்று மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. யாழ்ப்பாணம் துரையப்பா விளையாட்டு அரங்கம், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி, யாழ்ப்பாணம் மிருசுவில் மனித புதைகுழி, கிளிநொச்சி மனித புதைகுழி, கிளிநொச்சி கணேசபுரம் மனித புதைகுழி, முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு மனித புதைகுழி, முல்லைத்தீவு இரண்டு மனித புதைகுழிகள், மன்னார் மனித புதைகுழி, மன்னார் திருகேதீஸ்வரம் மனித புதைகுழி, குருநாகல் நிகவரப்பிட்டிய மனித புதைகுழி, கம்பஹா மினுவாங்கொட வல்பிட்ட அரச பண்ணை, கம்பஹா எஸ்எல்ல மனித புதைகுழி, கம்பஹா பவுல்கெல்ல நிதம்புல மனித புதைகுழி, கொழும்பு கோகாந்திர மனித புதைகுழி, கொழும்பு பொல்கொட எரி மனித புதைகுழி, மாத்தறை அங்குரச மனித புதைகுழி, இறக்குவானை சூரியகந்தை மனித புதைகுழி, மட்டக்களப்பு களவாஞ்சிக்குடி மனித புதைகுழி, மாத்தளை மருத்துவமனை மனித புதைகுழி, கண்டி அகும்புர மனித புதைக்குழி, முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைக்குழி, கொழும்பு துறைமுக மனித புதைக்குழி, அரியாலை சிந்துபாத்தி மனித புதைக்குழி என்று இலங்கையில் இதுவரையில் இருபத்து மூன்று மனித புதைக்குழிகள் அடையாளம் காணப்பட்டு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே மன்னாரில் அடையாளம் காணப்பட்ட மனித புதைகுழியிலிருந்து எடுக்கப்பட்ட மனித எச்சங்களினுடைய மாதிரிகள் ஆய்விற்காக அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்தில் உள்ள பீட்டா ஆய்வு கூடத்திற்கு பல வருடங்களுக்கு முன்னர் அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. எனினும் இந்த மனித எச்சங்கள் ஐரோப்பிய ஆதிக்க காலத்திற்கு சொந்தமானவை என பீட்டாவின் அறிக்கையில் தெரிய வந்திருக்கின்றது. இந்த மனித எச்சங்கள் கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து நானூற்று எழுபத்து ஏழு மற்றும் ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி இரண்டு கால பகுதிக்கு இடைப்பட்டவை என்று அந்த அறிக்கையினூடாக அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. எனினும் இந்த விசாரணைகள் தொடர்பில் தமிழர்கள் சந்தேகங்களை வெளியிட்டு வருகின்றனர். குறித்த மனித எச்சங்கள் கொழும்பிற்கு கொண்டு செல்லப்பட்டு மாற்றப்பட்டு அமெரிக்காவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கலாம் என்ற கோணத்தில் தமிழர்கள் தமது கருத்துக்களை முன்வைத்து இருக்கின்றனர். இவ்வாறு முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை கடந்த கால அரசாங்கங்கள் நிராகரித்திருந்தன. இவ்வாறான நிலையிலே தொடர்ச்சியாக அவ்வப்போது இலங்கையில் தமிழர் பகுதிகளில் மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே மன்னாரில் மாத்திரம் மன்னார், சதோச, திருக்கேதீஸ்வரம், முல்லைத்தீவு, கொக்கு தொடுவாய் போன்ற தமிழர் பகுதிகளில் அதிகமான மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது எல்லோர் மத்தியிலும் அச்சத்தையும் மற்றும் ஒருவித சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது இது தொடர்பான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்ள நியூ மன்னாரோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.